700 கோடி ரத்தினக்கல்லை அசால்ட்டாக அடித்த இலங்கையர்கள் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்ப்போம். ரத்தினக்கல் கொள்ளை விவகாரத்தில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. கொள்ளைக்கு சென்ற டீமை இரண்டாக பிரித்த அந்த கொள்ளையின் தலைவன் மதுஸ் வாடிக்கையாளர்களாக ஒரு டீமையும் அவர்களை மடக்கும் போலீசாராக நடிக்க இன்னும் ஒரு டீமையும் ரெடி பண்ணுகின்றார். ஒரு குழுவுக்கு தெரியாமல் மற்ற குழு செயற்படுவதை கண்காணித்த மதுஸ் போலீசார் சென்ற குழுவிடம் விடுத்த எச்சரிக்கை, யாரின் உயிருக்கும் ஆபத்தில்லாமல் பார்த்து கொள்ளுங்கள் இந்த விளையாட்டை என்று கூறிவிட்டு செல்கின்றார் அந்த டீமின் தலைவன் மதுஸ். ஆஸ்திரியா பிரஜையுடன் சென்ற முதல் குழு வாடிக்கையாளராக சென்றது. அவர்கள் ரத்தினக்கல்லை ஆராய்ந்து கொண்டிருந்த போது திடீரென போலீஸ் சீருடையில் புகுந்த மற்றுமொரு குழு இந்த வெள்ளையர் இன்டர்நேஷனல் கொள்ளையர் என்றும் அவருக்கு இன்டர்போல் ரெட் நோட்டீஸ் இருப்பதனால் அவரை கைது செய்வதாக கூறி விலங்கு மாட்டி இழுத்துச் செல்கின்றனர். இந்த சமயத்தில் ரத்தினக்கல் வர்த்தகரை தாக்கி அவர் கையில் இருந்த கல்லையும் எடுத்து வெள்ளையர் மற்றும் அவருடன் இருந்த தரகரையும் வேனிலேற்றி மகரகமையில் இறக்கிவிட்டு சென்றது குழு. வெள்ளையர் மதுசின் நட்பு வட்டாரத்தில் உள்ளவர் என்றபடியினால் அவருக்கு கொடுக்கப்பட்ட வேலை கல்லை பார்வையிடுவது மட்டுமே. ஆனால் அவரை அழைத்துச் சென்ற தரகருக்கு இதன் பின்னணியில் மதுசின் கை இருப்பது தெரியாது. ரத்தினக்கல் வியாபாரியிடம் தரகராக செல்லும் ஒருவருடன் தனது ஆள் ஒருவரை முதலில் இணைப்பது அதுவே இந்த வெள்ளையர். பின்னர் இன்னும் ஒரு போலீஸ் டீமை அனுப்பி அவர்களை மடக்குவது. இதுவே மதுசின் மாஸ்டர் பிளான். இப்படி மகரகமையில் இறக்கப்பட்ட வெள்ளையருக்கு அந்த தரகருக்கு மீண்டும் கொள்ளையிடப்பட்ட ரத்தினக்கல் வர்த்தகரின் வீட்டுக்கு வந்துள்ளன. இதற்கிடையில் வர்த்தகர் போலீசாருக்கு தகவல் கொடுத்திருக்கின்றார். அப்போது மதுசின் கேம் வெள்ளையருக்கு தெரிய வந்திருக்கின்றது. ஆனால் அதனை காட்டிக்கொள்ளாத அவர் பயந்தவர் போல நடித்து வெளியில் வந்து ஓரிரு நாட்களில் இங்கிருந்து புறப்பட்டு விட்டார். போலீஸ் வேடத்தில் வந்த கொள்ளையிட்ட டீமை கையில் கல் கிடைத்த கையோடு மதுசிடம் தொலைபேசியில் விடயத்தை சொன்னார்கள். யாருக்கும் பாதிப்பில்லாமல் கேமை முடித்தீர்கள் என்று அவர்கள் அப்போது பாராட்டியுள்ளார் மதுஸ். ரத்தினக்கல் விவகாரம் இன்னும் ஓய்ந்த பாடில்லை. இதன் பின்னணி எதுவும் தெரியாமல் வெள்ளையரை அழைத்துச் சென்ற தரகரிடம் போலீஸ் வாக்குமூலம் பெற்றிருக்கின்றது. மாதுஸ் கைது செய்யப்பட்ட பின்னர் கடந்த வாரம் ரத்தினக்கல் சொந்தக்காரருக்கு துபாயிலிருந்து ஒரு தொலைபேசி அழைப்பு வந்துள்ளதாக தகவல். நீ மிகவும் துள்ளுகின்றாய், உனது ஆட்டத்தை நிறுத்திக்கொள், நல்ல விதத்தில் சொல்லுகின்றோம் என்று அந்த அழைப்பில் சொல்லப்பட்டுள்ளது. அது பற்றி விசாரணைகள் நடக்கின்றன. மறுபுறம் இந்த ரத்தினக்கல்லை சவுதி அரேபியாவில் வேலை செய்யும் போது அங்குள்ள குப்பை மேடு ஒன்றிலிருந்து எடுத்தவர்.
கொரியர் மூலம் இலங்கைக்கு அனுப்பியதாக சொல்லியுள்ளனர். ரத்தினக்கல்லை பறிகொடுத்த வர்த்தகர் அதன் உண்மைத்தன்மை குறித்தும் ஆராயப்படுகின்றது. மதுஸ் மற்றும் சகாக்கள் கைது செய்யப்பட்ட பின்னர் அவர்களின் இதர சகாக்கள் மத்தியில் ஒரு போட்டி உருவாகியுள்ளது. அதன் விளைவாக ஆளையாள் காட்டிக் கொடுப்பதன் எதிரொலியாகவே மதுஸின் சகாக்கள் பலர் கைது செய்யப்பட்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. அதே சமயம் மதுஸின் பணத்தை பற்றி வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபட்ட பலர் அதிலிருந்து தப்பித்து காட்டிக் கொடுப்பது வேலைகளை செய்து வருகின்றனர். கைது செய்யப்பட்டுள்ள மதுஸின் சகாக்கள் பலரிடமிருந்து கிடைக்கும் தகவல் மூலம் இப்படியானவற்றை போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். தென் மாகாணத்தில் மதுஸின் பணம் தினமும் வட்டி கொடுக்கப்பட்டு அந்த நிலையில் அவற்றை செய்த பலர் தலைமறைவாக இருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. தனது பணத்தை கொண்டு ஐரோப்பாவில் குடியேற மதுஸ் திட்டமிட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அடுத்து மதுஸின் இன்னும் ஒரு பிளான், ஒரு தீவு ஒன்றை விலைக்கு வாங்கவும் திட்டமிட்டிருந்ததாக புதிய தகவல் போலீசார் விசாரணையில் தெரிய வந்திருக்கின்றது. அதேபோல் மதுஸ் தரப்புடன் தொடர்பு வைத்திருந்த யாழ்ப்பாண வர்த்தக பிரமுகர் ஒருவர் குறித்தும் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. என்று நாங்கள் பார்த்த விடயம், 700 கோடி ரத்தினக்கல்லை மதுஸ் எப்படி கொள்ளையடித்தான் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil TV யினூடாக பார்த்திருந்தோம். இவர் இப்போது இந்த கொள்ளை திட்டத்திற்கு உடந்தையாக இருந்த நபர் இப்போது துபாயில் கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்பட்டிருக்கின்றார். நன்றி.